Hi, welcome to iTech Planet channel. Please click subscribe button for subscription. If you like, please share to your friends. உங்களுக்கு பிடித்திருந்தால் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யவும்.
உலகம் அழியும் நாள் பத்மநாபசுவாமி கோயிலின் கடைசி அறையில் புதைந்துள்ள மர்மங்கள். பத்மநாபசுவாமி கோயில் பற்றிய பல செய்திகளை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதன் கட்டுமானம், வரலாறு, பொக்கிஷம் என பெரும்பாலானவை நமக்கு தெரிந்தவைதான். கோயிலின் ரகசிய அறைகள் 5இல் 3 மட்டுமே திறக்கப்பட்டது. அதில் இருந்த தங்கம், வெள்ளி, வைர, வைடூரிய நகைகளின் மதிப்புகள் கணக்கிடப்பட்ட போது அதன் மொத்த மதிப்பு அனைவரும் தள்ளாட செய்தது. கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடி மதிப்புள்ள பொருள்கள் ஒரு கோயிலில் முடங்கியுள்ளது தெரிந்தது. பல்வேறு தரப்பினர் இதை நாட்டுக்காக பயன்படுத்த வேண்டும் எனவும், சிலர் இது மன்னர் சொத்து, கோயிலுக்கு மட்டுமே சொந்தம் எனவும் கூறி வந்தனர். அப்போதுதான் அந்த அதிர்ச்சி தகவல் வெளியாகின. அதாவது கடைசி அறையில் கிடைக்கப்போகும் மொத்த மதிப்பு இந்த 4 அறைகளிலும் பல மடங்காகும். இதை பற்றி நாம் இப்பொழுது தெரிந்து கொள்ளலாம். பத்மநாபசுவாமி கோயில் கேரளா மாநிலம் திருவனந்தபுரத்தில் பகவான் விஷ்ணுவுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஆலயமாகும். இது திருவிதாங்கூர் மன்னர் குடும்பத்தினரால் பராமரிக்கப்பட்டு வருகிறது. சிலர் திருவிதாங்கூர் மன்னர்கள் சேரர்கள் எனவும் குலசேகர ஆழ்வாரின் வழி தோன்றல்கள் எனவும் கூறுகின்றனர். இருப்பினும் தற்போதைய மன்னர் குடும்பத்தினர் கேரள தமிழ் கலந்த முறையை பின்பற்றுகின்றனர். இந்த பத்மநாப சுவாமி கோயில் திருவட்டாரில் உள்ள ஆதிகேசவ பெருமாள் கோயிலுடன் அதிக அளவில் ஒத்துள்ளது. இந்த கோயிலின் பெயரிலேயே கேரள மாநிலத்தின் தலைநகருக்கு திருவனந்தபுரம் என்று பெயர் வந்தது. இந்த கோயில் அமைக்கப்பட்டுள்ள விஷ்ணு சிலை தூங்கும் நிலையில் அமைக்கப்பட்டுள்ளதாக கருத்து உண்டு. அதாவது அந்த சிலை விஷ்ணு பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பது போன்று இருக்கிறது. திருவிதாங்கூர் மன்னர் தன் குடும்பத்தை பத்மநாபரின் சேவகர்களாக கருதினார். அதனால் அவருக்கு ஸ்ரீ பத்மநாபதாசா என்னும் பெயரும் கிடைத்தது. இந்த கோயில் உடை கட்டுப்பாடு மிகவும் கட்டுப்பாடாக இருக்கும். வேட்டி சட்டைகள், புடவை தாவணிகள் மட்டுமே அணிந்து செல்ல வேண்டும் என்ற கட்டுப்பாடு உண்டு. பேண்ட் கூட போடக்கூடாது என்று சொல்வார்கள். இந்த கோயில் 108 திவ்ய தேசங்களில் ஒன்றாகும். 16ஆம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட இந்த கோயிலில் இன்னும் பல மர்மங்கள் நிறைந்துள்ளன. இந்த கோயிலின் சிலை 12,000 சாலி கிராம் கொண்டு செய்யப்பட்டுள்ளது. அதன் சக்தி அளவில்லாதது. பொதுவாக சாலி கிராமம்னா சென்னையில் இருக்கிற ஒரு பகுதின்னு நினைச்சுக்கிட்டு போறீங்க. சாலி கிராமம் என்பது கண்டகி நதியில் கிடைக்கப்பெறும் இருவகை கூலங்கள் போன்றது. இது மிகவும் சக்தி வாய்ந்தது.
விஷ்ணு இந்த கற்களில் தன் சக்கரத்தையும் சங்கின் வடிவத்தையும் வரைவதாக ஐதீகம். விமானத்துக்கு முன்னதாக இருக்கும் நடைமேடை ஒரே ஒரு கல்லாலானது. 3 கதவுகள் வழியாக பத்மநாபரின் சிலையை தரிசிக்க முடியும். சாம்பர் பி என அழைக்கப்படும் மர்ம அறை மற்ற அறைகளைப் போலல்லாது பத்மநாப சுவாமியின் கட்டுப்பாட்டில் இருப்பதாக கூறப்படுகிறது. மற்ற அறைகளில் என்ன இருக்கிறது என்று மதிப்பிட்டு கிட்டத்தட்ட 3 லட்சம் கோடி மதிப்புடைய பொருள்கள் என கண்டறிந்தவர்கள் ஏன் இந்த மர்ம அறையை திறக்கவில்லை என சந்தேகங்கள் வருகிறதல்லவா? திறக்கப்பட்ட அறையில் 500 கிலோ நகைகள், 18 அடி உயர பை ஒன்றில் முழுவதும் தங்க நாணயங்கள் என பிரமிக்க வைத்துள்ளது. இதைவிட 5 மடங்கு அதிகமாக இருப்பதாக கூறப்படும் மர்ம அறை திறக்கப்படாத மர்மம் என்ன தெரியுமா? இந்த மர்ம அறை திறக்கப்பட்டால் உலகம் அழியும் என பத்மநாப சுவாமியின் பக்தர்கள் திடகாத்திகமாக நம்புகின்றனர். இதனால்தான் திறக்க மறுக்கின்றனர் அவர்கள்.